ஏய், என்னடி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட?
ம், ஏன் சொல்ல மாட்ட? வீட்டில் தானே இருக்க, என்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
வந்திருக்கலாம், மாமா வேற மூட்ல இருந்தல்ல.
அப்படி என்ன மூடு?
சரி,
ம்,
இந்த சாரி ஞாபகம் இருக்கா?
இந்த சாரியை போய் மறக்க முடியுமா?
<laughs> மறக்க முடியிற மாதிரியா அன்னைக்கு நீ சம்பவம் பண்ண?
நானா பண்ண? உங்க அப்பா தான் பண்ணாரு, போய் உங்க அப்பாவை கேளு.
ஆமா, இந்த டயத்துல எங்க அப்பனை தான் போய் கேட்கணும் பாரு.
என்ன விஷயம் சொல்லு.
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல
ம்,
அந்த சாரியில மொட்டை மாடியில் நீ நிற்கும்போது
ஆமா.
நீ அழகா அந்த நிலா அழகான்னு என்னால் பிரிச்சு கூட பார்க்க முடியல ரம்யா.
ஆஹா, பா, ஹார்ட்டை டச் பண்ணிட்டா புல் அரிக்குது.
கொஞ்சமாவது ஃபீல் பண்ண விடுறி.
ஃபீல் பண்ணு, ஃபீல் பண்ணு.
ம்.
ம்.
எனக்காக நீ போய் இந்த சாரியை கட்டிட்டு வரியா?
ஆஹா, என்னால முடியாது. மணி பாரு 4:30 ஆகுது. இப்போ வந்து சாரி கட்டுவாங்களா? கட்ட முடியாது.
என்னது கட்ட முடியாதா? நான் ஆசைப்பட்டு கேட்குறேன்டி.
ஆமா.
அந்த சாரியில அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட் பண்ண முடியல. அட்லீஸ்ட் இன்னைக்காவது போட்டுட்டு வந்து.
எத்தனையோ நைட்டு போயிடுச்சு போ.
ம்.
சரி குடு. ம், சரி வெளியே போ.
என்ன வெளியே போடுமா? நான் உன் புருஷன்டி, ஏன் முன்னாடி கட்டுடி.
அதெல்லாம் முடியாது. சாரி கட்டணுமா இல்லையா?
நான் பார்க்காததா?
அதெல்லாம் இப்ப பேசாத. கிளம்பு, வெளியில போ.
என்னது கட்ட முடியாதா?
ஆமா.
ஒன்ன அடிக்கிது கூலு. ஓ, எப்படி பார்த்தாலும் அழகா இருக்காளே. ஹே, நான் இருக்கும்போது நீ ஏன்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
ம், போடுங்க சார்.
எப்படி ஒரு முடிச்சு தான் போடணுமா, இல்ல தாலி கட்டுற மாதிரி மூணு முடிச்சு போடணுமா?
ஒரு முடிச்சு போடுறா.
ஒரு முடிச்சா?
ம், போட்டுட்டியா? ம்.
இந்த சாரியில செம்மையா இருக்கே.
ஓ, அப்புறம்?
அப்படியே இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டேன்னா நம்மளும் கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம்.
ம். ஆஃபீஸ் டைம் ஆகுது, போடா.
என்னடி ஆஃபீஸ்க்கு போற போறேன்னு சொல்லிட்டு இருக்க?
உயிரிலே உயிரிலே சடுகுடு உண்மையில் உண்மையில் புரியாமல் போகிறாய்.
ஹாய்டா மச்சான்.
டேய் என்ன ஹாய்டா ஹோய்டா? ஆ
கோவப்படாதடா, உட்காரு பேசுவோம். சாரி மச்சான், நேத்தி நீ வேற வர சொல்லியிருந்த, என்னால் தான் வர முடியல. எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருப்பல.
விட்றா பரவாயில்ல, எதுக்குடா அதுக்கெல்லாம் சாரி கேட்டுட்டு இருக்க? சரி, நான் தான் ரம்யா கொடைக்கானல் இருக்கான்னு சொன்னேன்ல, நீ ஏன் இன்னும் போகாம இருக்க?
எந்த மூஞ்ச வச்சுட்டு போக சொல்கிற மச்சான்?
டேய் என்னடா பேசுற? உன் ஒய்ஃபை போய் பார்க்கறதுக்கு நீ யாரடா கேட்கணும்? என்னடா நான் பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியா இருக்க? ஆ
நான் எதை வச்சு மச்சான் அவன்கிட்ட சாரி கேட்பேன்?
இந்த மூஞ்ச வச்சுதான்
நானே வெக்ஸில் இருக்கேன், நீ ஏன் மச்சான் வேற கடுப்பேத்திட்டு?
மச்சான். நான் உன்னை கடுப்பேத்தலடா, இருக்கிற ரியாலிட்டியை தானே மச்சான் சொன்னேன். உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னு ரம்யா கிட்ட போய் சொல்லு, அவ உன்னை சந்தோஷமா ஏத்துப்பாடா. ஏன் மச்சான் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அவ சந்தோஷம்தான் படுவான் மச்சான். ஆனா நான் அவளை எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இதே பார்க்கில் வச்சு நான் எவ்வளோ பேசியிருக்கேன் தெரியுமா? நீ சொன்னா நம்ப மாட்ட. உன் புருஷன் செத்துட்டான் அது இதுன்னு எதேதோ பேசியிருக்கேன் மச்சான்.
சரி விடுடா, நீ இப்படியே பேசிட்டே இருந்தீன்னா எப்பதான் அவளை போய் மீட் பண்றது? டேய் மச்சான், நான் உன்கிட்ட ஒரு மேட்ரு ஒன்று சொல்ல மறந்துட்டேன்டா. கடைசியா ரம்யா ஊருக்கு போறேன்னு சொன்னான்ல, அப்ப அந்த கிரண் தான் மச்சான் அவளை கூட்டிட்டு போனா.
என்னடா மச்சான் சொல்ற?
ஆமாண்டா.
நான் கிரண்ட்ட வேற ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு வேற சொல்லியிருக்கேன் மச்சான்.
டேய் போச்சா, ஒருவேளை அவன் தான் ரம்யாவை கல்யாணம் பண்ணியிருப்பான் போல இருக்கு.
சிச்சி, அப்படிலாம் நடந்திருக்காது மச்சான், நீ வேற.
இல்லடா, அப்படிலாம் ஆகக்கூடாதுன்றது தான் என்னோட ஆசையும். பட் என்னோட கிட்னி சொல்லுது, வேற என்ன பண்றது? சப்போஸ் ஆயிருந்தா என்ன பண்ணுவ?
மச்சான்.
டேய், நீ எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும்டா.
ஏய், எனக்கு நம்பிக்கை இருக்குடா, ரம்யா அப்படிலாம் பண்ண மாட்டா. என்னை விட்டு யாருக்கிட்டையும் போக மாட்டா மச்சான்.
என்னவோப்பா, உனக்கு நம்பிக்கை இருக்கா? வா, நீ நானும் கிளம்பி போய் ரம்யாவை கொடைக்கானல்லேருந்து கூட்டின்னு வரலாம்.
அதெல்லாம் வேணாம் மச்சான், நாளை காலையில் நானே போய் கூட்டிட்டு வரேன்.
சோபா, இவன் வேறு டென்ஷன் ஏற்றி விட்டான். டைம் என்ன ஆகுது? ஐயோ, சரி வா, நாட்டு சக்கரை டீ போய் சாப்பிட்லாம் வா.
ஏய்
டேய் வாடா, வா மச்சான், ரம்யாவை மனசுல நினைடா, வாடா.
என்ன யோசிச்சுட்டு இருக்க ரம்யா? இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் யோசிச்சுட்டு இருக்க போற? உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நமக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி. அவன் அவன் லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டான். நம்ம எப்போ நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறது? ஏய், என்னாச்சு என்னாச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லை.
Are you alright?
ம்.
ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ரம்யா,
சில இரவுகள் இரவுகள் தான் தீரா தீராதே, சில கனவுகள் கனவுகள் தான் போகா போகாதே, சில சுவடுகள் சுவடுகள் தான் தேயா தேயாதே, சில நினைவுகள் நினைவுகள் தான் மூழ்கா மூழ்காதே.
கனவா?
நீதானே நீதானே என் நரம்புக்குள் ஓடினாய், நீதானே நீதானே என் இமைகளை நீவினாய். சில இரவுகள் இரவுகள் தான் தீரா தீராதே, சில கனவுகள் கனவுகள் தான் போகா போகாதே, சில சுவடுகள் சுவடுகள் தான் தேயா தேயாதே, சில நினைவுகள் நினைவுகள் தான் மூழ்கா மூழ்காதே.
விழியிலே ஒரு கீறலே விழுந்ததே தெரியாமலே, தரையிலே நிழல் வேகுதே தனிமையை அறியாமலே, நினைவுகள் விளையாடுதே நிஜமது புரியாமலே, இதழ்களும் திறக்காமலே இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும். போகாதே அழகே இனி தாங்காதே உயிரே, என்னை தோண்டாதே திமிரே பகல் வேஷம் போடாதே, உன்னை தீராமல் பிடித்தேன் உயிரின் உள்ளே மறைத்தேன்.
ப்ரோ, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா?
நிரா நிரா நியன் நிரா திரா திரா நினை திரா நொடி சுகம் தரா வலி விடா.
அண்ணா, இவங்கள பார்த்துருக்கீங்களா? சார், இவங்கள பார்த்துருக்கீங்களா? ப்ரோ, இவங்கள பார்த்துருக்கீங்களா?
விழியிலே ஒரு கீறலே விழுந்ததே தெரியாமலே, தரையிலே நிழல் வேகுதே தனிமையை அறியாமலே.
ம்.
வாங்கம்மா, என்ன வேணும்?
அண்ணா கேரட் எவ்வளோ?
இப்போ தான் வந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
சரி 1 கிலோ போடுங்க. பூண்டு என்ன விலை?
இது 250, அது 200.
ம். சரி ஓகேண்ணா. பூண்டு 1 கிலோ, கேரட் 1 கிலோ.
சரிம்மா.
ம்.
வேற என்னம்மா வேணும்?
பீட்ரூட் எவ்வளோண்ணா?
பீட்ரூட் வந்து 80 ரூபா.
என்ன அதிகமாக சொல்கிறீங்க?
ஃப்ரெஷ் காய்கறிம்மா, இப்போ தான் வந்தது. எடை கூட போடாமல் உனக்கு போடுறேன்.
சரி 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 1 கிலோ போடுங்க.
நான் இது எடை போடாமே உனக்கு போடுறேம்மா. இது 200, இது 80, இது 50.
ம் ம் இந்தாங்கண்ணா. ஆ ஓகேண்ணா. ம்.
சரிம்மா.
ஆ வாங்கப்பா, காய்கறி வாங்கிட்டீங்களா?
அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப்ண்ணா, இவங்களை எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்ப்பா.
அண்ணா எங்கண்ணா பார்த்துருக்கீங்க சொல்லுங்கண்ணா.
அந்த பொண்ணு ரெகுலராக இங்கே தான்ப்பா காய்கறி வாங்கிட்டு போவோம்.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எங்கண்ணா இருக்காங்க?
அப்படியே லெஃப்ட் இறங்கினீங்கன்னா மூஞ்சிக்கல்னு ஒரு ஏரியா இருக்கும்.
ஆ
அந்த ஏரியாவுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அதுக்குள்ளே லெஃப்ட் சைடில் ரெண்டாவது வீடு ஒயிட் கலர் பில்டிங். அந்த வீட்டில் தான் இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நான் பார்த்துக்கிறேண்ணா.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை, போய் முதல்ல போய் பாரு.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
நினைவுகள் விளையாடுதே நிஜமது புரியாமலே, இதழ்களும் திறக்காமலே இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும்.
Thanks தம்பி.
போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே, என்னை தோண்டாதே திமிரே, பகல் வேஷம் போடாதே. உன்னை தீராமல் பிடித்தேன், உயிரின் உள்ளே மறைத்தேன், வெளியில் கொஞ்சம் நடித்தேனே. நிரா நிரா நியன் நிரா திரா திரா நினை திரா நொடி சுகம் தரா வலி யுகம் விடா.
அங்கிள், இவரோட செக்கை வாங்கிட்டீங்களா?
ம். இல்லைப்பா, அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ப்ராப்ளமா, நெக்ஸ்ட் வீக்குள்ளே செக் கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இவரது மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம்.
ம்.
ஆ
அப்பா. ம்.
என்னம்மா குழந்தை அழுகுது, என்னன்னு போய் பாருமா.
ஆ சரிப்பா.
ஆமாம் அங்கிள், கொஞ்சம் கூட ரம்யாவுக்கு பொறுப்பே இல்லை.
ஏய்.
இருங்க அங்கிள்.
இவனா? இவன் ஏன் இங்கே நிற்கிறான்?
யாருப்பா?
அட நம்ம பங்காளி, வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க டியூட், உள்ள வாங்க, வாங்க டியூட், வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
ஆ, ஏங்க இவர் எதுக்கு?
உட்காருங்க உட்காருங்க டியூட். என்ன டியூட் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ரம்யாவை பார்க்கலான்னு வந்தேன்.
ரம்யாவா? ரம்யாவை நீங்க எதுக்கு பார்க்கணும்? என்ன அங்கிள், கரெக்ட் தானே? ஓ, திவ்யா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, அது சொல்லிட்டு போலாம் தான் வந்தீங்களா? இங்கே பாருங்க ரோஹிந்த், நீங்கள் அப்பாவை அவங்க, ஏன் தாத்தாவை கூட அவங்க, ஆனால் ரம்யா வரமாட்டா, புரியுதா?
நான் ரம்யாவை பார்த்து பேசிட்டு போகிறேன் அங்கிள்.
எதுக்குப்பா ரம்யாவை பார்க்கணும்? உன்னை மறக்கணும்னு சொல்லி தானே அங்கேருந்து இங்கே வந்தோம்.
மாமா இப்படிலாம் பேசாதீங்க மாமா.
மாமாவா? <laughs> யோ யோன்னு தானே கூப்பிடுவ, என்னடி?
விடுங்க அங்கிள், இப்போ எதுக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரே ஒரு டைம் ரம்யா பார்த்து பேசிட்டு போயிடுறேன்.
ஐயோ, இவர் ரம்யா பார்க்காம போக மாட்டார் போலியே. சரி இருங்க, நானே கூப்பிடுறேன். பொண்டாட்டி, பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி, என்ன பார்க்குறீங்க?
பொண்டாட்டியா?
ஓ, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல நானே வாழ்க்கை கொடுத்தா நல்லா இருக்கும்ன்ட்டு. யோசிச்சு பார்த்தேன், அதுவும் கரெக்ட் தான் தோணுச்சு. அப்புறம் அங்கிள் கிட்ட கேட்டேன், அவரும் ஓகே சொல்லிட்டாரு. ரம்யா கிட்ட கேட்டேன், அவளும் ஓகே சொல்லிட்டா. அப்புறம் என்ன, கல்யாணம் ஆயிட்டு சந்தோஷமா இருக்கும். இவ இப்படிதான் ப்ரோ, கூப்பிட்டா வரவே மாட்டா. இவ பாருங்க, ரம்யா
வரேன். என்ன?
பார் ரம்யா யார் வந்திருக்காங்கன்ட்டு. என்னோட பங்காளி ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாரு. ப்ரோ எப்போ எங்கன்னு மட்டும் சொல்லுங்க, ஃபேமிலியோட வந்துடுறோம்.
என்னை மன்னிச்சிடு ரம்யா. எல்லா தப்பும் என் மேலதான். என்னை செருப்பால அடி ரம்யா. பழசெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு ரம்யா. என் மேலதான் தப்பு. எல்லா பிரச்சனையும் காரணம் திவ்யா தான். எல்லாத்தையும் மறைச்சி இவ்வளோ நாளாக என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கா ரம்யா. என்ன நம்பு ரம்யா, எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு ரம்யா.
அச்சச்சோ ரோஹிந்த், நீங்க காலம் கடந்து வந்துட்டீங்க. நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா? என் வைஃப் ரம்யா.
ஏங்க என்னங்க?
ம், என்ன அங்கிள் சொல்றீங்க?
அதான் நீயே சொல்லிட்டியேப்பா.
நாங்க இப்போ சந்தோஷமா இருக்கோம் ரோஹிந்த், நீங்க போங்க. உங்களால் அவ கஷ்டப்பட்டது போதும். ம்,
என்னால் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க ரம்யா. இனிமே நான் உன் லைஃப்ல வரமாட்டேன் ரம்யா. நான் கிளம்புறேன்.
இரு.
மாமா, ஒரே ஒரு தடவை என் குழந்தைய பார்த்துட்டு போயிடுறேன் மாமா.
ரோஹித், அது உங்க குழந்தை இல்லை, என் குழந்தை.
நீ இரு மாமா, ஒரே ஒரு டைம் மாமா.
கிரண், பார்த்துட்டு போட்டு விடு.
மாமா சொல்றதுனால. நந்து, நந்து, அவர்கிட்ட கொடு.
மாப்பிள்ள, உங்களை தான். எங்கே போகிறீங்க? உங்கள் குழந்தைய கூப்பிட்டு போங்க,
என்ன சொல்றீங்க மாமா?
உங்கள் பொண்டாட்டியை கூப்பிட்டு போங்க.
என்ன மாமா சொல்றீங்க?
என்ன பார்க்குறீங்க ரோஹித்? சாரி விஸ்வா, இவ தான் என் ஒய்ஃப் நந்து. இவ எப்பவுமே எனக்கு ஃப்ரெண்டு தான். உங்களை வச்சு சும்மா ஃபன் ஃபன். Sorry uncle.
பரவாயில்லப்பா, போங்க மாப்பிள்ள, போங்க. உங்கள் பொண்டாட்டியை கூப்பிட்டு போங்க.
ரம்யா,
விஸ்வா.
இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் ரம்யா.
ம்.
இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் ரம்யா.
போகும் எனில் உன் மன்னிப்பை கூறுவேன். கண்ணோக்கி நேராய் பார்க்கும் கணம் பிழையில்லாமே கலைவேன். முதல் நீ, முடிவும் நீ, மூன்று காலம் நீ.
கேண்டில் கொளுத்துறோம்.
கேண்டில் கொளுத்தல?
இந்தாங்க.
சரி கொளுத்து.
கொளுத்து.
இந்த நீ தானே கொளுத்துன, நீ தான் கொளுத்து.
நீ கொளுத்துறதுனால 60 எபிசோட் வரைக்கும் போயிருக்கு.
நீ நல்லா வெட்டுற.
நல்லா கொளுத்து இதையாவது.
பத்திக்கிற வைக்கணும்.
எஸ்.
ஆமா, ஃபேன் போயிட்டு இருக்கு.
ஊதுங்க, எல்லாரும் ஊதுங்க. வாமா
வெட்டுங்க ரெடி, வெட்டுங்க. பாலாஜி புடி.
எல்லாரும் முடிங்க.
ஓகே ஓகே,
இப்போ யார் வெட்டி யார்? நீங்க தான்.
சரண்யா, முதல் கார்டு தானே இதப்போ?
ஆமா, எந்த தான் எந்த தான்.
டைரக்டர் மேடம்
என்ன ரம்யா, இதோட முடிக்கிறோமா இல்ல தொடருதா?
இல்ல ரெடி, முடிச்சதான்.
தயவுசெய்து சினிமால எடுக்காதீங்க.
இல்ல, இதுக்கப்புறம் எடுக்கலாம். நான் பார்த்தேன் ஃபோர்த் சீசன் போடலான்ட்டு வேண்டாம்.
யாருக்காக முடிக்கிறியோ இல்லையோ, நம்ம எடிட்டருக்காக முடிச்சு தொல்லை தாங்க முடியலைங்க.
எவ்வளவு நேரம் அப்படியே பிடிச்சி நிக்கிறது.
உங்க எல்லாருக்கும் எங்க முதற்கண் வணக்கம். 1.5 வருஷமா எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு அடுத்த சீசனையும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாங்க எல்லாரும்.
எல்லாரும்.
சொல்லு ரம்யா.
வெப் சீரிஸ் ஸ்டார்ட் பண்றோம்.
நெக்ஸ்ட் வெப் சீரிஸ் ஸ்டார்ட் பண்றோம். அதை எங்க டைரக்டர், இந்த இந்த சினிமா வீடோட டைரக்டருமான சரண்யா வாயிலா சொல்லுவாங்க.
அது 600 எபிசோட் போகும்.
உங்க வாய் மட்டும் பழகிட்டோம், உங்க சப்போர்ட் இருந்தா போகும்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் பண்ற மாதிரி தொடர்ந்து நெக்ஸ்ட் வெப் சீரிஸ்க்கும் பண்ணுங்க. அப்புறம் ஆல் கிரெடிட்ஸ் வந்து கேமரா டீமுக்கும் போய் சேரும்.
சப்போர்ட் பண்றேன்னு சொல்லு.
ஏன்னா நாங்க ஒவ்வொரு விஷயம் சொதப்புறப்பெல்லாம் அவங்க தான் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க.
பாலாஜி
கண்டிப்பா.
ரொம்ப நிதானமா எங்க பாலாஜி சொல்லுவாங்க.
உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. இனி நிறைய ஆதரவு கொடுங்க. சினிமா வீட்டுக்காக, சரண்யாக்காக, எல்லாம் எங்க டீமுக்காக.
ஆனா இது வீடு இல்லைங்க, விக்ரமன் சார் படம்.
ஆல் ஓகே.
பாய் சொல்லிடுங்க.
Thank you, thank you,
நன்றி, நன்றி, நன்றி.